அதிமுக உட்கட்சி விவகாரம் தொடர்பாக கால வரம்பு நிர்ணயிக்க கூடாது என தேர்தல் ஆணையம் தனது வாதத்தை முன்வைத்திருக்கிறது. ஆரம்பகட்ட விசாரணைக்கு கால வரம்பு நிர்ணயிக்க கோரி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வழக்கு தொடர்ந்த நிலையில் தேர்தல் ஆணையம் தரப்பில் இது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது பற்றி மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் கிருஷ்ணமூர்த்தி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் கிருஷ்ணமூர்த்தி, செய்தி குறித்த முழு விவரம்.
வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தேர்ந்தெடுத்தது உள்ளிட்ட அதிமுக பொதுக்குழுவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களை ஏற்கக்கூடாது எனவும், உரிமையியல் வழக்குகள் முடிவுக்கு வரும் வரை கட்சிக்கு இரட்டை இலை சின்னம் ஒதுக்கக்கூடாது எனவும் கோரிக்கை விடுத்து அனுப்பப்பட்ட மனுக்களை தேர்தல் ஆணையம் விசாரிக்க எதிர்ப்பு தெரிவித்து அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த உயர்நீதிமன்றம் தேர்தல் சின்னங்கள் ஒதுக்கீட்டு உத்தரவின்படி உட்கட்சி விவகாரம் குறித்து அதிகார வரம்பு உள்ளதா என ஆரம்பகட்ட விசாரணை நடத்த தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட்டிருந்தது. உயர்நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்து ஏழு வாரங்கள் கடந்த பின்னும் அதிகார வரம்பு குறித்து இதுவரை தேர்தல் ஆணையம் எந்த ஒரு முடிவையும் எடுக்கவில்லை என்று கூறி இந்த ஆரம்பகட்ட விசாரணைக்கு கால வரம்பு நிர்ணயிக்க கோரி அதிமுக பொதுச் செயலாளர் தரப்பில் புதிய மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கு தாங்கள் தயாராக வேண்டியுள்ள சூழலில் தேர்தல் ஆணையம் ஆரம்பகட்ட விசாரணையை நடத்தாமல் இருப்பது தேவையற்றது எனவும், இது தேவையில்லாத தவறான தகவல்களை பரப்ப வழிவகுக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் நெருங்கக்கூடிய நிலையில் கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபடுவோர் இதனை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்த வாய்ப்புள்ளதால் ஆரம்பகட்ட விசாரணையை தேர்தல் ஆணையம் தாமதப்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி அந்த மனுவில் கூறியிருக்கிறார். இந்த மனு நீதிபதிகள் ஆர் சுப்பிரமணியன் மற்றும் நீதிபதி கே சுரேந்தர் அடங்கிய அமர்வில் கடந்த முறை விசாரணைக்கு வந்தபோது எப்போது உத்தரவு பிறப்பிக்கப்படும் என்பது குறித்து கேட்டு தெரிவிக்குமாறு தேர்தல் ஆணைய தரப்பு வழக்கறிஞருக்கு நீதிபதிகள் அறிவுறுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் வழக்கு இன்று மீண்டும் நீதிபதிகள் முன்பாக விசாரணைக்கு வந்தபோது தேர்தல் ஆணையம் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் நிரஞ்சன் மேலும் கால அவகாசம் வேண்டும் என்றும், எவ்வளவு விரைவாக நடத்த முடியுமோ அவ்வளவு விரைவாக நடத்துவோம் என்றும், காலக்கெடு நிர்ணயிக்க வேண்டாம் எனவும் அவர் தரப்பில் கேட்டுக் கொள்ளப்பட்டது. அப்போது ஓ பி எஸ் மற்றும் பெங்களூர் புகழேந்தி தரப்பு வழக்கறிஞர் ஆஜராகி தங்கள் தரப்புக்கு மனுவின் நகல்கள் வழங்கப்படவில்லை என்று தெரிவித்து வழக்கின் விசாரணையை பத்தாம் தேதிக்கு தள்ளி வைத்து நீதிபதிகள் உத்தரவிட்டிருக்கிறார்கள். தனலட்சுமி.
விவரங்களுக்கு நன்றி கிருஷ்ணமூர்த்தி.